வணக்கம். ஓம் செல்வ கணபதியே சரணம். செல்வ கணபதியின் அருளால் விருச்சிக ராசினர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். விருச்சிக ராசிக்கு ஏழில் குரு, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பெயர்ச்சியாகி பத்து நாட்கள் ஆகிவிட்டது. இனிமேல் நன்மைகள் நடக்குமா? நிழல் போல் தொடரும் பிரச்சனைகள் எல்லாம் தீர்வுக்கு வருமா? இந்த பதிவில் பார்ப்போம். விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி. குரு தசையில் பிறந்தவர்கள், சனி மகாதசையில் பிறந்தவர்கள், புதன் மகாதசையில் பிறந்தவர்கள், கேது தசையை நீங்கள் கடப்பவர்கள். ஆனால் கேது தசையில் ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் நன்மைகள் விலகும். திருக்காளஹஸ்தி ஒரே ஒரு முறை உங்கள் வாழ்நாளில் அல்லது இந்த கேது தசையில் ஒரு முறை சென்று வந்தால் நிறைய திருப்பங்கள் உண்டாகும். கேதுவால் கெடுதல்கள் வராது. அடுத்து சுக்கிர தசையில் பயணிப்பவர்கள், சுக்கிர தசையை நீங்கள் கடந்து கொண்டிருந்தால் விரையாதிபதி தசை, அதுவே ஏழு கூடிய தசை. பாதி நன்றாக இருக்கும், பாதி நன்றாக இருக்காது. நல்லது நடக்கிற போல இருக்கும், நிறைய பணம் வரும், திடீர்னு பார்த்தா இருக்காது. அதற்கு சுக்கிர பகவானை வழிபடுங்கள். அவரவர்கள் இருக்கும் இடங்களில் திருக்கோயில்களில் நவகிரக ஸ்தலம் இருந்தால் சுக்கிர பகவான் இருப்பார். சூரியனுக்கு பின்னாடி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானை வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் செல்வங்கள் நிலைக்கும், கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும். சென்னையில் வெள்ளீஸ்வரர் கோயில் என்று மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் அருகில் வெள்ளீஸ்வரர் கோயில், அதாவது கணவன் மனைவி பிரச்சனை உள்ளவர்கள் அந்த கோயிலில் சென்று வழிபட்டால், ஒன்றாக தம்பதியாக சென்று வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும். ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறாங்க, ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்குமே வந்து நிறைய கடன்கள் இருக்குது, இல்லை உறவுகள் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு உறவுகளால் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த வெள்ளீஸ்வரர் பகவானை, அதாவது சுக்கிர பகவானை வழிபடுவது நன்மை உண்டாகும். இரண் அவரே வந்து விரையாதிபதியாக இருக்கிறார். நிறைய விரயங்களாகும், வரவுக்கு மேலே விரயங்களாகும். அடுத்தாஷ்டமத்து சனி நடந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு. நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான். இப்பொழுது அந்த அர்த்தாஷ்டம சனி கொடுக்கும் இன்னல்களை மீட்க குரு பகவான் ஏழில் அமர்ந்து ஏழில் அமர்ந்துள்ளார். குரு பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தின் மீது குரு பார்வை, பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு லாபஸ்தானத்தின் மீது குரு பார்வை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, அல்லது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம். உங்கள் ராசிக்கு தனாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி குரு பகவான் நிறைய நன்மைகளை செய்ய போகிறார். இந்த நேரம் இந்த நேரத்தை இன்னும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு உங்களுக்கு தேவையான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் செல்வத்தையும் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். குரு பகவான் இந்த தருணம் ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு அவருடைய பார்வை பலம் மிக சிறப்பாக உள்ளது. உங்கள் ராசியின் மீது பார்வை, எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் விலகும். அதாவது உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். இது பாடல், அந்த காலத்தில் எழுதின பாடல். எவ்வளவோ அனுபவங்களை வைத்துத்தான் அந்த பாடலை பாடியிருக்காங்க. அதனால இதுல வந்து நல்லா இருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த பாடலுக்கு ஏற்றா போல நிறைய பாதிப்புகளை சந்தித்திருந்தால், உங்களை சுற்றி உள்ளவர் உள்ளவர்கள் மூலமாக நீங்கள் சந்தித்திருந்தால் இந்த நிலை மாறும். நிழல் போல் தொடரும் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்ட குரு பகவான் நல்ல அருளாசியை வழங்குவார். இதற்கு முன்பு நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் தோல்விகளை தழுவி இருக்கும். ஆனால் இந்த நேரம் குருவின் வரவு பனிரெண்டு மாதங்கள் இருக்க போகிறார். ஒரு நிமிஷத்துல நம்ம எதை வேணா சாதிச்சிடலாம். ஒரு பஸ்ஸு வருதுன்னா, பஸ்ஸு வந்து மேலே ஏற போகுதுன்னா ஒரு செகண்ட்ல நம்ம தள்ளி வந்து தப்பிச்சிக்கலாம். அப்போது அந்த ஒரு செகண்ட்லேயே நமக்கு எவ்வளோ பாதுகாப்பு, எவ்வளோ நம்மளால் தப்பிக்க முடியும்னா, வாழ்நாளில் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க பனிரெண்டு மாதம் குரு பகவான் கால அவகாசம் கொடுத்திருக்கிறார். அதான் நிறைய நல்ல மாற்றங்கள் இனி உருவாகும். இந்த பன்னிரெண்டு மாதங்களை நீங்கள், அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு குருவோட வெளிச்சம், குரு பகவானோட அருட்கடாட்சம், உங்கள் ராசிக்கு தனாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, ரெண்டு ராசிக்கு தான் வந்து குரு பகவான் தனாதிபதியாக வருவார். ஒன்று கும்ப ராசி, அடுத்து விருச்சக ராசி. பொதுவாகவே பதினேழு ராசி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் குரு பகவான் தனகாரகன். ஆனால் உங்க உங்க வீட்டுக்கு இரண்டாம் வீட்டு தனம், குடும்பம், வாக்கு, நல்ல குடும்பத்தை கொடுக்கக்கூடியவர், நல்ல பிள்ளைகளை கொடுக்கக்கூடியவர், நல்ல உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அந்த குரு பகவானை வியாழக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நிறைய பேர்களுக்கு நிறைய சந்தேகங்கள் உள்ளது. என்ன சந்தேகம்னா, குருவை வழிபடணுமா, குரு பகவானை வழிபடணுமா, குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடணுமா? நவகிரகங்களில் குரு குரு பகவானை வழிபடுங்கள். சாமந்தி பூ அல்லது முல்லைப்பூ குரு பகவான் குரு பகவானின் புஷ்பம் அது. அந்த புஷ்பத்தை வைத்து தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கொண்ட கடலை அது வந்து சுண்டல் நீங்கள் செஞ்சுக்கலாம், இல்லை தானியமாக நவ தானியங்களில் குரு பகவானுக்குரிய தானியம் கொண்ட கடலை. அந்த கொடலை கொண்ட கடலை வந்து நீங்கள் வந்து சென்னான்னு சொல்லுவாங்க இல்லையா, பூரிக்கு அது செய்வாங்க. அந்த கடலையும் நீங்கள் வச்சு அதில் சுண்டல் செஞ்சு நெய் கடவுளுக்கு நெய்வேத்தியம் செய்து அந்த கோயிலில் வரும் பக்தர்களுக்கு நீங்கள் அதை பிரசாதமாக நீங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த காலத்தில் வந்து பிரசாதம் கொடுக்கறதுக்கு காரணம் நிறையா இருக்குது. அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டால் அதுக்கு முழு விளக்கம் தரலாம். இது செய்யும் பொழுது தோஷம் விலகும். அல்ல மாலை போட்டு அவருக்கு மாலையை போட்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக விருச்சிக ராசி நேயர்கள் எப்பொழுதும் கணவன் மனைவி பிரச்சனையை சரி செய்து கொள்ள குரு பகவானையும் ஏழுக்குடைய சுக்கிர பகவானையும் வழிபடுவது. நான் சொன்ன அந்த வெள்ளீஸ்வரர் நிறைய கோயிலில் இருக்கும், நிறைய இடத்துல இருக்கும், நிறைய பகுதிகள் எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டில் எல்லாத்துலேயும் இருப்பார் வெள்ளிங்க வெள்ளீஸ்வரர்னு சொல்லி. இல்லை ஒரு ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேர் மாறி வரும். சுக்கிரன் கோயில்னாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது வந்து கணவன் மனைவி பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அது மட்டும் இல்லாமல் செல்வத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர கடாட்சம் இருக்குதுன்னா லட்சுமி அம்மையார் அந்த அந்த வீட்டில் வனவா அந்த அந்த வீட்டில் வாசம் செய்வாங்க. அந்த வாசம் செய்யும் பொழுது ஒரு குறைகள் இருக்காது, செல்வங்கள் நிறைந்திருக்கும். கலைத்துறையில், சினிமா துறையில், ஆடம்பர கார்கள், ஆடம்பர வீடு, மாளிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான மாளிகையெல்லாம் கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதனால சுக்கிர பகவானை வழிபடுங்க. அடுத்து மாணவர்களுக்கு இந்த இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதன் பகவான் நீச்சம் பெற்று உள்ளார். லாபஸ்தானாதிபதி அவரே வந்து உங்களுக்கு எட்டுக்குடையவன் நீச்சம் பெற்று உள்ளார். அந்த புதன் பகவான் நாளை பெயர்ச்சி ஆகிறார். புதன் பெயர்ச்சி நீச்சமாக இருக்கக்கூடிய புதன், அதாவது கல்வியில் பிரச்சனை, கல்வியில் தடை ஏதாவது இருந்தால் அவையெல்லாம் விலகும். கல்வி சம்பந்தமான எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு இனி இருக்காது. மாணவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு வெற்றி உண்டாகும். நாளை மறு அதாவது பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உச்சம் பெற்றிருந்த சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்றிருந்த சூரிய பகவான் சுக்கிரனோடு இருந்து இருந்து பயணித்த சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஏழாம் இடத்திற்கு வருகிறார். அப்போ உங்க ராசிக்கு ஜீவனஸ்தானாதிபதி, அதாவது தொழில் ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்தில் வந்து தன் பார்வை உங்கள் ராசியின் மீது பார்ப்பதால் நிறைய நன்மைகள், வேலை வாய்ப்பு, அரசாங்க வேலைக்கு பணம் கொடுத்துட்டு ஏன் ரொம்ப நாளாக ஏமாந்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். அல்லது அரசாங்க பணியில் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அவைகள் எல்லாம் தீரும். அல்லது கூடுதல் பொறுப்புகள், பதவி பதவி உயர்வுகள், சம்பள உய சம்பள உயர்வுகள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் உண்டு.
நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது சான்றிதழ் வர வேண்டும், சர்டிஃபிகேட்ஸ் ஏதாவது உங்களுக்கு வந்து அரசாங்கம் மூலமாக ஏதாவது கிடைக்க வேண்டும் என்றால், இல்லை லோன் கிடைக்க வேணும்னா அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது விருச்சிக ராசினியர்களுக்கு. உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகுவோடு இணைந்துள்ளார். ராகுவோடு புதன் இணைந்தால் செல்வ செல்வம் வரும் வரும் இடத்தில் தடைகள் நிறைய இருந்திருக்கும். அவையெல்லாம் நாளை மாறப்போகிறது. குரு பகவான் ஏழில் குரு, சந்திரனும் ஏழாம் இடத்தில் குரு சந்திர யோகம் என்று சொல்வார்கள். ஏழாம் பார்வையாக சந்திரனும் குருவும் நேரடியாக உங்கள் ராசியின் மீது பார்வை நல்ல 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 நிலைமைக்கு உங்களை இந்த பார்வைகள் அழைத்து செல்லும். விருச்சிக ராசினியர்களுக்கு நல்ல நேரம் இது. விருச்சிக ராசினியர்கள் கொஞ்சம் பேசுவதை கொஞ்சம் அடுத்தவர்களிடம் பேசும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்கள். நான் அப்படிதான் பேசுவேன் அப்படிதான் இருப்பேன்னா அது நிறைய சங்கடங்களை கொடுத்து விடும். அதனால பேச்சில் மாற்றம் இருந்தால் வாழ்க்கையில் சுப மாற்றங்கள் ஏற்படும். கணவனிடம் பேசும் பொழுது அதாவது தேவையில்லாத சில குடும்ப கசப்புகளை பற்றி அதிகம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மகிழ்விக்கக்கூடிய வார்த்தைகளை அதிகமாக பேசலாம். மனைவியிடம் பேசும் பொழுது தன்னுடைய மனைவியோட தாய் தந்தையரை பற்றி தலை தரக்குறைவாகவோ அல்லது மனைவியை பற்றி அவர்கள் மனம் புண்படும்படி தேவையற்ற வார்த்தைகளை பிரயோகப்படுத்துவது நீங்கள் உங்களுக்கே சூனியம் செய்து கொள்வதற்கு சமம். அதனால வார்த்தைகளை கொஞ்சம், ஏன்னா உங்க ராசிக்கு தேளு தேளு தான் சிம்பல். அந்த தேளு வந்து எப்பயுமே தேள் வந்தால் நறுக்குன்னு கொட்டிச்சுன்னா பாய்சன் விஷமாயிடும். சில வார்த்தைகள் விஷமாகும். அதனால கவனமா இருங்க, நல்லது நடக்கும். தைரியஸ்தானத்தின் மீதும் புகழ் ஸ்தானத்தின் மீதும் குரு பார்வை. நிறைய நல்ல மாற்றங்கள் சுப மாற்றங்கள் ஏற்பட போகிறது. ஒரு புறம் சைலண்டா மெதுவா, ஏன்னா மந்தகாரகன் என்று அழைக்கப்படும் சனீஸ்வர பகவான் மெதுவாக அர்த்தாஷ்டமத்து சனி, அஷ்டம சனியில் பாதி, ஏழரை சனியில் ஒரு பகுதி, அந்த சனி பகவானும் சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருப்பார். உங்களுக்கு இல்லை என்றாலும் உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கும். அந்த பிள்ளைகள் அவதிப்படுவதை நீங்கள் பார்த்து வேதனைப்படுவீர்கள். அந்த நிலையெல்லாம் இனி மாறக்கூடும். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, சுகஸ்தானாதிபதி அந்த சொந்த வீட்டிலே இருக்கார், அது ரொம்ப நல்ல விஷயம். சுகஸ்தானாதிபதி சொந்த வீட்டில் இருக்கிறது நல்ல விஷயம். அதுக்கு அந்த அர்த்தாஷ்டமத்து சனி கெடுதல் எதுவும் செய்யாமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு கருங்குவளை பூ, நவதானியங்களில் சனீஸ்வர பகவானுக்கு உரிய பூ கருங்குவளை பூ. கருப்பு எள், மிளகு, மிளகு கொஞ்சம், கருப்பு எள் கொஞ்சம் ஒன்றா ஒரு துணியில் போட்டு ஒரு தேங்காய் உடைச்சி அந்த தேங்காவை சரிபாதியாக ஒன்று சரிபாதியாக உடைச்சி அந்த ரெண்டு இந்த குடுமியெல்லாம் பிச்சுட்டு அதில் வந்து க மிளகும் கருப்பு எள்ளும் வைத்து ஒரு துணியில் முடிச்சு போட்டு தீபம் ஏற்றி சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்ற, முதலில் பிள்ளையாருக்கு தீபம் ஏற்ற வேண்டும். சனி பிடிக்காத முதல் தெய்வம் பிள்ளையாரை வணங்கிவிட்டு தான் எந்த பூஜை செய்தாலும் அது வெற்றியை கொடுக்கும். பிள்ளையார் பூஜை ரொம்ப ரொம்ப முக்கியம். கணபதி பகவானை நீங்கள் வணங்காமல் எந்த பூ எந்த பூஜைகள் மிக பிரம்மாண்டமாக செய்தாலும் நிறைய ஓமங்கள் வளர்த்தாலும் அதற்கு உண்டான முழு பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் எதை எதிர்பார்க்கல அது கிடைக்காது. பிள்ளையாரை வணங்குங்க, பிள்ளையார்கிட்ட நீங்கள் வேண்டுங்க, என் குடும்பம் நல்லா இருக்கணும், எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், எனக்கு நல்ல படிப்பு வரணும். நாங்கள் கல்யாணம் பண்ணி பத் கல்யாணம் செய்து பத்து வருஷம் ஆகுது, சண்டை சச்சரவு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குது, அந்த சண்டை சச்சரவை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி நீங்கள் செய்யுங்க, நன்மை உண்டாகும். கணவன் மனைவி பிரச்சனையில் ஜாதக பொருத்தம் இல்லாமல் நீங்கள் திருமணம் செய்தால் நிச்சயம் ஏதாவது ஒரு அஞ்சு மூணு வருஷம் இல்லை நாலு வருஷம் அது அதுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் வரும். நாற்பது வருஷம் முப்பது வருஷம் வாழ்ந்தவங்களுக்கும் பிரச்சனை இருந்துன்னு தான் இருக்குது இந்த விருச்சிக ராசினர்களுக்கு. இது வந்து ஒரு முப்பது சதவீதம் பேர்கள் நல்லா சிறப்பாக கணவன் மனைவி ஒத்துமையாக வாழ்வதை நான் பார்த்திருக்கிறேன். மிச்சம் இருக்கிற எழுபது சதவீதம் பேர்களுக்கு குடும்ப வாழ்க்கை ஏதாவது ஒரு ஒரு வகையில் கணவன் குடிகாரர் அல்லது மனைவி ஏதாவது பிரச்சனையை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர், நிம்மதியை கெடுப்பவர், அல்லது ஏதாவது ஒரு காரணங்கள் சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்பியூட் இருந்துன்னே இருக்கும். அதெல்லாம் மாறத்துக்கு தான் நான் அந்த வெள்ளீஸ்வரர் கோயிலை சொன்னேன். அதை நீங்கள் வழிபடுங்க, நல்லது மாற்றம் உண்டாகும். விருச்சிக ராசி குரு பகவான் உங்களுக்கு கொடையாக இருந்து நீங்கள் மழையில் நனைஞ்சு வேதனைப்படுறீங்கன்னா அதுக்கும் கொடையாக இருப்பார். கொ அதாவது கொளுத்துற வெயிலில் உங்கள் உங்களுடைய தேகம் கருகாமல் உங்களுக்கு வந்து ரொம்ப எரிச்சலாக இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக இருக்க குடை பிடிக்க வந்து உள்ளார், குடையாக வந்து உள்ளார் குரு பகவான். குரு பகவான் கொடுக்கும் அந்த நிழலை நீங்கள் நல்ல விதத்தில் பயன்படுத்தி கொண்டு, நான் சொல்வது குரு பகவான் கொடுக்கக்கூடிய சக்தி, உடம்பில் உங்களுக்கு சக்தி இல்லை என்றால் சக்தி கொடுப்பார். பண பண நிம்மதி இல்லை, பண வருமானம் இல்லை, கடன் தொல்லைகள் நிறைய இருக்கு, நிம்மதி இல்லை என்றால் அந்த கடன்களை அடைக்க வந்து வீட்டில் வந்து ஒரு ஒரு சூட்கேஸில் பணம் கொடுத்துட்டு போக மாட்டார். ஆனால் அதற்கு பதிலாக அதற்கு சமமாக உங்களுக்கு வ வருமான வாய்ப்புகளுக்கு உண்டான வாய்ப்புகளுக்கு உண்டான மனிதர்களை அனுப்பி உதவிகரமாக இருப்பார். ம கடவுள் நேரடியாக வந்து எந்த ஒரு நன்மையும் செய்ய மாட்டார். மனிதர்கள் ரூபத்தில்தான் நமக்கு நன்மைகள் நடக்கும். காத்திருங்கள், நிறைய நன்மைகள் நடக்கப் போகிறது. அடுத்து காதல் தோல்விகள் இருந்தால் குருவின் பார்வையால் அது திருமணத்தில் முடியும்.
கருத்து வேறுபாடுகள் இருந்திருந்தால் அவையெல்லாம் விலகும். தொழில் பார்ட்னர் மூலமாக நன்மைகள் நடக்கும். மூடப்பட்ட நிறுவனங்கள், கம்பெனிகள் அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய தனியாக ஒரு சின்ன கடையாக மூ நஷ்டாகி நீங்கள் மூடியிருந்தாலும் அதுவும் நீங்கள் திறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். விருச்சிக ராசிக்கு அதாவது எல்லா கதவும் முதல் மூடி இருந்தது, இப்போ எல்லா கதவும் திறந்திருக்கு. நீங்கள் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து உங்களை வெற்றியை நீங்கள் வந்து நிலைநாட்டிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசினர்களுக்கு வயதில் மூத்தோர்களுக்கு உடல் பாதிப்புகள் இருந்தால் குரு பகவானை வழிபடுங்கள். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்கள், நல்லது நடக்கும். வீட்டில் உள்ள சில நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் யார் அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பங்களிலும் பிரச்சனைகள் இல்லாத குடும்பம் கிடையாது. சில பேர் அதை பெருசாக பேச மாட்டாங்க, சில பேர் அதை வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க, சில பேர் வந்து அதை சரி செய்ய அப்பயே சரி செஞ்சுப்பாங்க. சில பேர்கள் வந்து நிம்மதியை எப்படி வர வச்சுக்கணுமோ அதை மேலே கவனம் செலுத்துவாங்க. அதனால் வீட்டில் இருக்கவங்களுடைய பிரச்சனைகளை வந்து எப்படி சுமூகமாக தீர்க்கணுமோ அது தீர்க்கறதுக்கு இதை வந்து அதாவது எரியறதை எடுத்தால் கொதிக்கிறது அடங்கும். அதுபோல் வீட்டில் எந்த பிரச்சனை நடந்திருந்தாலும் அந்த பிரச்சனையை எதை செஞ்சால் அந்த பிரச்சனை அமைதியாகும், அதற்குண்டான முயற்சிகளை பெரியவர்கள் செய்யுங்கள். வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். விருச்சிக ராசினியர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாக இறைவன் அருள் புரிவார். விருச்சிக ராசி இனி வெற்றி பாதையை நோக்கி உங்கள் அனைவருக்கும் வணக்கம், வணக்கம். வாழ்க. உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும், வேலைவாய்ப்பு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.